நடக்க இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து நாற்பது தொகுதியிலும் போட்டியிடுது. அதுல இந்த முறையும் இருபது பெண்கள் இருபது ஆண்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போலவே நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதன் போல தென்காசி பாராளுமன்ற தொகுதியில நான் மதிவாணன் ஆகிய நான் போட்டியிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தோம். இந்த முறை வெற்றிக்கான பயணத்தை தொடங்குவோம்னு நம்புறோம். காரணம், இந்த இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்ன சொல்ல போனா எல்லா கட்சிகளுமே கூட்டணி பேரமே முடிவடையாம சீட்டு பேரமே முடிவடையாம இருக்கிற நேரத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அறிவித்து வெற்றி பயணத்தை இந்த தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிருச்சு. அதே போல இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட என்னோட வயசுக்கு என் வயசு அளவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆண்டு கால கோரிக்கைகள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே இருக்கிறது. இது வரைக்கும் வெற்றி பெற்ற ரெண்டு கட்சி, அது திமுக இருக்கலாம் கூட்டணியா இருக்கலாம், இல்ல அதிமுக கூட்டணியா இருக்கலாம், இல்ல பிஜேபி காங்கிரஸா இருக்கலாம், யாரெல்லாம் நின்று ஜெயிச்சாங்களோ அவங்க எல்லாம் என்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தேர்தல்களை சந்தித்து வெற்றி பெற்றார்களோ அந்த கோரிக்கைகள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமா பல கோரிக்கைகள் இங்க நிலுவையிலே இருக்குது. அந்த கோரிக்கைகளை முன்வைத்து அதே போல இந்திய அரசாங்கங்கள் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிற இந்த நபர்கள் இதுவரை தமிழ்நாட்டிற்கு இழைத்த அநீதிகளை பற்றியும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்படாத நீதிகளை பற்றியும் பேசிய இந்த தேர்தலில் நாங்க இந்த தேர்தலை அணுகலாம் அப்படின்னு கட்சி சார்பாக முடிவு செய்திருக்கோம். கட்டாயம் தென்காசி தொகுதியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன்.
மற்ற கட்சி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, நிறைவேற்ற முடியுமா? நீங்க என்ன கோரிக்கை
நாம் தமிழர் கட்சியோட கோரிக்கை இன்னைக்கு நேற்று வச்சது கிடையாது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் தனித்தனியா கோரிக்கை வைக்கிற பழக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒருபோதும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பதை நாம் தமிழர் அரசு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினாறுல நாங்க முதன் முதலா தேர்தலை சந்திக்கிற போதே ஆட்சி வரைவுன்னு ஒண்ணு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு ஆட்சி எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு ஒரு ஆட்சி வரைவு புத்தகத்தையே கொடுத்திருக்கோம். அதுதான் எங்களோட எப்பவும் நிரந்தரது. அது நிறைவேறுகிற போது தேவை இருக்காது அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை. மக்கள்கிட்ட இந்த நீண்ட கால கோரிக்கையை சுட்டி காட்ட வேண்டியிருக்குன்னா, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஒரு கோரிக்கையை சொல்லி சொல்லியே வெற்றி பெற்ற கட்சிகள் அந்த கோரிக்கையை இன்னும் கோரிக்கையா ஏன் வச்சிருக்கிறாங்க? அப்ப அவங்களுக்கு வாக்கு செலுத்தி நமக்கு என்ன தீர்வு ஏற்பட போகுது அப்படிங்கிறதா இந்த பாராளுமன்ற தேர்தல். இது நடப்புறது பாராளுமன்ற தேர்தல் இல்லையா, அதன் அடிப்படையில் அதை சொல்ல விரும்புறோம் நாங்க.
அது என்னது கொஞ்சம் முக்கியமானது எதாவது குறிப்பிட்டு சொல்லலாமா?
முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப திருவள்ளூர் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமா அங்க இருக்கக்கூடிய நூற்பாலை மூடி கிடக்குது. அந்த நூற்பாலை சம்பந்தமா நம்ம செய்ய வேண்டியிருக்குது. ராசவனூர் சட்டமன்ற தொகுதியில நாற்பது ஆண்டு கால கோரிக்கை செண்பகவல்லி அணை திட்டம். இது எல்லாருக்குமே கேட்டு கேட்டு புளிச்சு போன விஷயம். அந்த கோரிக்கையை பேசாத கட்சிகளே கிடையாது. அது இன்றைய வரைக்கும் பேசு பொருளா இருக்குது, இன்றைய வரைக்கும் கோரிக்கையா இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலும் அது கோரிக்கையாவே வரும் நான் நம்புறேன். அதே போல தென்காசி தொகுதிகளை பாத்தீங்கன்னா கடம்பா நதி ராமநதி அணைக்கட்டு திட்டம் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்துல பேசப்பட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல வரைவு திட்டம் ஒதுக்கப்பட்டு முன்மாதிரியாக ஒரு பத்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. இன்றைய வரைக்கும் மற்ற நிதி ஒதுக்கப்படாமல் அப்படியே கிடக்கிறது. அதே போல கரிவலம், சங்கரன்கோயில் அந்த சைடுலாம் பாத்தீங்கன்னா நெசவாளர்கள் நிரம்பிய பகுதி. அந்த நெசவாளர்களுக்கான இன்றைக்கு வரைக்கும் நூல் விலை ஏறினதுனால அவங்களோட வாழ்க்கை ராஜபாளையத்தில் இருக்கிறாங்க. திருநெல்வேலியில் இருக்கிற அந்த கூட்டுறவு நூற்பாலை மூடப்படுறதோட விளைவு அவங்க மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை முன்னெடுக்க வேண்டியிருக்குது. ஆசியாவிலே மிகப்பெரிய லெமன் சிட்டின்னு சொல்லக்கூடிய புளியங்குடி ஒரு எலுமிச்சை நகரம், அங்கே ஒரு தொழிற்சாலை தொடங்கணும் அப்படிங்கிறது நீண்ட கால கோரிக்கை, அதுவும் கிடப்புல கிடக்குது. இப்படி எண்ணற்ற கோரிக்கைகள். எல்லாவற்றுக்கும் மேல நம்ம பாராளுமன்றத்துல நிறைய கல்லூரி இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஒரு தன்னாட்சி பெற்ற பல்கலைக்கழகமே இருக்குது. ஆனால் அரசு கல்லூரி இல்லை. ஒரு மருத்துவ கல்லூரியோ ஒரு சட்ட கல்லூரியோ ஒரு கலைக்கல்லூரி ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நம்ம இந்த நர்சிங் படிப்பு எதுவுமே இல்லை, அதை கொண்டு வரணும். ஒரு தரமான உயர் சிகிச்சை கொண்ட மருத்துவமனை இல்லை. இப்ப நம்ம பகுதியில எதுனா எங்க போறோம்? மதுரைக்கு போறோம், அந்த சைட்ல திருநெல்வேலிக்கு அனுப்புறாங்க. அப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு மருத்துவம் பார்க்கக்கூடிய வசதி இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக குருதி எடுக்கிற வசதி கிடையாது. இப்ப நம்ம ராஜபாளையத்துல இருக்கிறோம், இங்க குருதி எடுக்கக்கூடிய வசதி இந்த மருத்துவமனையில இருக்கு. இப்ப சிலுவத்தூர் மருத்துவமனை அரசு மருத்துவமனையில ஒரு சிக்கல்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கவங்க ராஜபாளையம் மருத்துவமனையில வந்து ரத்தம் கொடுத்துதான் அந்த ரத்தம் திருவள்ளூர் போகணும். எல்லா அரசு மருத்துவமனையிலும் ரத்த வங்கியை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படி இதெல்லாம் நீண்ட கால கோரிக்கையா நான் பாக்குறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்றத்துக்கு இந்த தொகுதியில போட்டியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாசுதேவன் ஒரு சட்டமன்ற தொகுதியில போட்டிட்டு இருந்தேன். இப்ப மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
ரிசர்வ் தொகுதி,
தனி தொகுதி.
தனி தொகுதினாலே தமிழ் வானம் தான்
என் பேர் மதிவான.
மதிவாணன்.
அப்படி நீங்க பார்க்க முடியாது. பொது தொகுதியிலையும் இதே போல எங்க பிள்ளைங்க திரும்ப திரும்ப போட்டிடுறாங்க. அதுக்காக பொது தொகுதினா அவங்க தானே எழுதிட முடியுமா?
மாற்று வேட்பாளர் எதுவும் இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
கட்டாயம் மாற்று வேட்பாளர் கட்சி பாத்திருக்கீங்களா? இல்ல மாற்று வேட்பாளர் இல்ல போடாத அரசியலை பாத்திருக்கீங்களா? கண்டிப்பா மாற்று வேட்பாளர் இருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு வேட்பாளரை மறுபடியும் நிப்பாட்டுதுன்னா அதுக்கு பல காரணம் இருக்கும். தனி தொகுதினால மதிவாணன் நிப்பாட்டுதுன்னு நீங்க எங்களை அவமானப்படுத்துற மாதிரி பாக்குறேன்.
சரி, நான் அப்படி
இல்ல நான் நீங்க உங்களோட பார்வையை நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா அப்ப ஒரு பொது தொகுதியில ஒருத்தர் நிப்பாட்டினா அந்த சமூகத்துக்கு தான் அந்த தொகுதி நீங்க குறிப்பிடுவீங்களா? அப்படி கிடையாதுல்ல.
பொது தொகுதின்னு நான் பார்க்கல. அதாவது மதிவாணன் தான் அடிக்கு வந்து தொகுதியில் நிற்காரு, மாற்று ஏற்பாடு கட்சி ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு கேட்குறதுதான்.
இல்ல ஒருவேளை அதாவது ஒரு வேட்பாளரை கொடுக்கறதுனால அந்த கட்சியில வேறவங்க இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு தலைமை ஒரு சில கணக்குகளை போடலாம். நாற்பது தொகுதி நாற்பது தொகுதி மது தலைமை நாம் தமிழர் கட்சியோட தலைமை என்ன முடிவு எடுக்கிறோம். இப்பயும் கூட இந்த தேர்தலையும் கூட நாங்க பல பேரை ஆலோசிச்சோம். அதுக்கான பரி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒருத்தர் பேர் கூட அடிபட்டுச்சு இல்லையா? அது ஆலோசனை வெளியே வந்துருச்சு. அப்படியெல்லாம் முடிவு பண்ணா திடீர்னு சரி திரும்பி நில்பா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாங்க. தலைமை முடிவு கட்டுப்படுறோம்.
அது
இப்போ நீங்கள் பாராளுமன்ற எலெக்ஷனில் நிற்க போறீங்கிறதுனால தான் உங்களுக்கு என்ஐஏ சோதனை நடந்து போச்சா, இல்லை அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன சோதனை நடந்தனாலே பாராளுமன்றத்தில் நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
இல்லை அதனால நிற்க போறீங்க தெரிஞ்சனால நடந்துச்சா, இல்லை நீங்கள் அதை என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க?
இல்ல நான் அப்படி எனக்கு தெரியல. இது இல்ல அரசியல் சதி இருக்குங்கிறது உண்மை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குது. இந்த என்ஐஏ சோதனை மட்டுமல்ல, இப்போ எங்களோட சின்னத்திற்கு ஏற்பட்டிருக்க சிக்கலுமே கூட நாம் தமிழர் கட்சி இந்த முறை மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தையும் ஒரு சில இடங்கள்ல நான்கு முனை ஐந்து முனை போட்டிகள் இருக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நாங்க சொல்லல. இங்க இன்னைக்கு இன்னைக்கு தொலைக்காட்சியில பேசக்கூடிய கருத்து விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியில கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்காகவும், இல்ல நாம் தமிழர் கட்சியை ஏற்கனவே பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி எங்க இருக்குன்னு தேட வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் இந்த என்ஐஏ சோதனை நடந்ததா நான் கருதுறேன்.
நாம் தமிழர் கட்சி பொதுவாகவே சின்னத்திற்கான கட்சி கிடையாது. நாங்க முதல் முதல் கட்சி தொடங்கியிலிருந்து சொல்லிட்டு இருக்கோம், இந்த தொடர்ச்சியா காலங்காலமா சின்னத்துக்கு வாக்களிக்கிற முறை மாற்றப்படணும். யாரு கட்சியோட தலைவருக்கு அவருக்கு ஓட்டு போடுறதோ அதோட இங்க வேட்பாளர் யாருன்னே தெரிஞ்சுக்காம இந்த சின்னத்துக்கு எனக்கு ஓட்டு அப்படின்னு இருக்க கலாச்சாரத்தையே நாங்க வெறுக்கிறோம். இன்னும் கூட உதாரணமா சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்தில் நாங்கள் சந்திக்கும் போது கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல இரட்டை மெழுகுவர்த்தி வச்சிருந்தோம். அந்த பாராளுமன்றத்தில் எங்களுக்கு விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. மெழுகுவர்த்தியில ஒரு சதவீத வாக்குகளை வாங்கிய நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை பெறும்போது நாலு சதவீத வாக்குகளை, கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாக்குகளை, நாலு மடங்கு வாக்குகளை பெற்றோம். ஒருவேளை இந்த முறை சோசியல் மீடியாக்கள் எல்லாம் எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியுது, மக்களே இப்ப பேசுறாங்க, என்னப்பா அந்த அவங்க சின்னத்தை இவங்க முடக்கி என்ன பண்றாங்க, கட்சி நின்று ஜெயிக்காத ஒரு சீட்டு கூட எல்லாத்தையும் நிக்காத கமலஹாசன் கட்சிக்கெல்லாம் சின்னம் ஒதுக்கிட்டாங்க, இவங்க சின்னத்தை ஏன் புடுங்குறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அதன் அடிப்படையில நாங்க என்ன நினைக்கிறோம்னா, ஒருவேளை விவசாய சின்னம் ஒதுக்குனா அறுபது லட்சம் எழுபது லட்சம் வாக்கு, அப்படி விவசாய சின்னம் ஒதுக்காம வேற சின்னம் ஒதுக்கப்பட்டா ஒரு கோடி வாக்குக்கு மக்களே அந்த சின்னத்தை பிடுங்கிறதோட விளைவை மக்களை ஏற்படுத்துவாங்க நாங்க நம்புறோம்.
இப்போ இளைஞர்கள் மத்தியில் வந்து நாம் தமிழருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு அந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்க மாதிரி இருக்கு. அதனால வந்து உங்களை குறி வச்சு பண்ற மாதிரி இருக்காங்க.
இல்ல, உங்களோட கேள்வியில பதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இளைஞர் மத்தியில நாம் தமிழர் கட்சி செல்வாக்கு இருக்கு, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க கேட்டது அதான் நினைக்கிறேன். அவர் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஊடகத்தின் வாயிலா ஏற்படுத்துறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணபலம் இருக்குது, அவங்க கட்சியில சேர்ந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாள் அதிமுக பின்ன முன்னாள் திமுக அதிமுக பினாமிகள், ரவுடிங்க, பணமொலைகள் இவங்க எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை விலைக்கு வாங்கிட்டு எங்க பார்த்தாலும் பிஜேபி விசஸ் திமுக அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை தான் உருவாக்கலாங்க ஒழிய, நான் விளையாட்டுக்கு சொல்லல, இந்த தேர்தல் முடிவுல அந்த கருத்துருவாக்கம் அடிச்சு உடைக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையற்றது என்பதை மறுபடியும் இந்த தேர்தல் மூலமாக மக்கள் உருவாக்குவாங்க. அவர்கள் பின்னாடி அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ஐபிஎஸ் பிடிச்ச அண்ணாமலை அவர்கள் பேசுற பேச்சோட பின்விளைவெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அவர் என்ன பேசுறாரு, ஒரு நாளைக்கு எத்தனை புத்தகம் படிச்சேன்னு சொல்றாரு, என்னென்ன கருத்துக்கெல்லாம் சோசியல் மீடியால பதில் வந்துகிட்டே இருக்கு. அவர் படிச்சிருக்காரு, ஐபிஎஸ் இருந்தார் அப்படிங்கிறதுனாலே அவர் பின்னால கூட்டம் போகுது என்பது ஒரு தோற்றுவிக்கப்பட்ட மாயையா நான் பாக்குறேன்.
போன சதவீத போன தேர்தல் சதவீதத்தோட இந்த தடவை எத்தனை சதவீதம் நீங்க அதிகமாக வாங்கலாம்னு சொல்லி உங்களோட
கிட்டத்தட்ட மூணு மடங்கு வாக்கு சதவீதத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம். போன முறை ஏழு, இந்த முறை இருபத்தோரு சதவீத வாக்கை எதிர்பார்க்கிறோம். இன்னும் நான் சொன்னது போல ஒருவேளை ஐந்து முனை போட்டி நான்கு முனை போட்டி இருக்கிற இடத்துல நாங்க வெற்றியையும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இந்த முறை அப்படிதான் எங்களோட கள நிலவரம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நாலாவது தேர்தல் இல்லையா, நாங்களும் கொஞ்சம் வளர்ந்துட்டோம், வளர்கிறேனே மம்மி அப்படிங்கிறது போல மக்களுக்கு நாங்களும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த வாக்குச்சாவடி இன்னைக்கு பாருங்க, வரலாற்று இல்லாத அளவுக்கு மூணு தேர்தலும் நாங்க செய்யாத முறை முதல் முறையாக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தை போட்டிருக்கோம். இதுவரைக்கும் வாக்குச்சாவடியில முகவர் இல்லாம தேர்தலை சந்திச்ச நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக வாக்குச்சாவடி முகவரோடு களத்தில் இறங்குது. அதனால முதல் முறையா முழு கட்சியா இந்த தேர்தல் அணுகிறோம், மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இந்த தேர்தலில் உங்களோட எதிர்கட்சியா நீங்க எதை எந்த கட்சியை பார்க்குறீங்க? ஏடிஎம்கேவா, பிஜேபியா, திமுகவா?
எப்பயுமே அவர் எங்க அண்ணன் சொல்லியிருக்காங்க, மேடையில இருந்து பேசும்போது கீழே இருக்க எதுவுமே தெரியக்கூடாது, ஒரே பிம்பமா பிளரா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எதிர்கட்சியா நாங்க எதையுமே பார்க்கல. மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறோம். இது வரைக்கும் வாக்களித்த கட்சிகள் என்னவாக இருந்தது அப்படின்னு தான் பாக்குறோமே ஒழிய இங்க ஏதாவது ஒரு கட்சின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இதுவரை கூட்டணி கட்சிகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு பிரிஞ்சு தனித்தனியா நிக்க போறாங்க. இதுல இவர் முக்கியமான இவர் முக்கியம் இல்லாதவர் அப்படின்னு பிரிச்சு பார்க்க வரும்ல. எல்லோரும் எங்களுக்கு எதிர்கட்சி தான். அப்படி தகுதியுள்ள எதிர்கட்சியா நாங்க எதையுமே பார்க்கல. நாம் தமிழர் கட்சி மக்களோட தேர்தலை சந்திக்க நிக்குது, அவ்வளவு. நானும் கூட அந்த கோரிக்கையின் ஒரு கூட்டம் தான். இல்ல கோரிக்கை, ஐயா இதை எனக்கு செஞ்சு கொடுங்க, வாக்குறுதி கொடுக்கிறது அரசியல்வாதிகள், மக்கள் சொல்றேன். வாக்காளர்கள் கோரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. ஐயா எங்களுக்கு பண்ணி கொடுங்க, பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, கழிவறை கட்டி கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க, மாடு வாங்கி கொடுங்க, லோன் வாங்கி கொடுங்க, ஏதாவது ஒரு கோரிக்கை. அப்படி கோரிக்கைகளே கொடுத்து கொண்டிருந்த கூட்டத்தின் நடுவில் இருந்து கோரிக்கைகளை பெறக்கூடிய இடத்திற்கு ஒருத்தன் வந்து நிக்கிறேன். கோரிக்கையிலே கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா, கோரிக்கைகள் வாங்கி நிறைவேற்றப்படணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது மக்களோட கருத்தா இருக்கணும். அப்படி கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற இடத்தில் வரப்போகிற உங்களிலிருந்து ஒருவராக வரக்கூடிய எனக்கு நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்குகளை பெருவாரியாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லி எங்கள் மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.